ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10th ஸ்டாண்டர்டோட நோட்ஸ், அதாவது கைடு, சுறா கைடு, மற்ற இந்த கைடெல்லாம் நம்ம வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஆன்லைன் மூலயமா, அதாவது நம்ம மொபைல் மூலியமாக எப்படி டவுன்லோட் பண்ணி அதை வந்து நம்ம எப்படி படிக்க யூஸ் பண்ணிக்கலாம், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து இடையில ஸ்கிப் பண்ணிங்களாக்க உங்களுக்கு வந்து புரியாமல் போயிடலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. மேக்ஸ், அதாவது எல்லா சப்ஜெக்டோட கைடும் நான் வந்து இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த 5 நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு ஈஸியாக சொல்ல போகிறேன். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும், வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும், படிப்பு சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அண்டு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கூல்மேட் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இது யூஸ் ஆகட்டும். அண்டு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறது, குரோம் அப்ளிகேஷனில் போகணும். குரோமில் போயிட்டு மேலே இருக்குது பாருங்கள் சர்ச் பார், அதில் போயிட்டு சர்ச் பாரில் நீங்கள் என்ன நினைக்கணும்னா TN 10th guide all subject அப்படின்ட்டு அடிங்க. அடிச்சிருக்கு பாருங்கள், நீங்கள் மேலே பார்த்தா தெரியும் TN 10th guide all subject அப்படியே அடிங்க. அதை அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு சர்ச் கொடுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு சர்ச் கொடுத்த உடனே நீங்கள் கீழே வாங்க. கீழே வந்து அந்த பாடசாலைன்னு இருக்குது பாருங்கள். சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? பாடசாலை பாருங்கள், SSLC oblique 10th standard all subject full guide and full notes. இந்த க்ரீன் கலரில் வர பாடசாலை.net இந்த இதை கிளிக் பண்ணணும். சரிங்களா? இந்த இதை நம்ம கிளிக் பண்ணமாக இந்த இது நெக்ஸ்ட்டு வந்து இன்டர் பேஜ் இப்படி வரும். இதுக்குள்ளே நம்ம போகணும். கீழே இறக்கணுங்களாக்கும் ஸ்க்ரோல் டவுன் பண்ணால் இதில் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், SSLC 10th standard all subject full guides full notes PDF download. நீங்கள் வந்து இதை PDFடவுன்லோடு பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லைண்டா நீங்கள் இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேவா? ரெண்டு வழியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மற்றபடி நீங்கள் வந்து இதுக்கும் போய் வாங்கலாம். கடையிலையும் போயிட்டு நீங்கள் வந்து புக் ஷாப்பில் வாங்கலாம். ஆனால் என்ன ஒன்று, நம்ம நோட்ஸை கையிலே எடுத்து தெரிய முடியாது. இப்போ நீங்கள் வந்து மொபைல் எங்கே வேறு ஏதாவது எங்கே போனாலும் நீங்கள் மொபைலை வச்சு படிக்க ஈஸியாக வசதியாக இருக்கும். ஸோ இது வந்து சாஃப்ட் காப்பி, இதை நீங்களும் படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், Tamil guides 10th Tamil Priya guide and இலக்கணம் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து நான் உங்களுக்கு சுறா கைடை டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். இந்த 4ஆம் நம்பர் இருக்குல்ல, 10th Tamil Sura guide Sura பப்ளிகேஷன்ஸ்னு போட்டிருக்காங்களே, நாலாவது. சரிங்களா? நாலாவது நான் கிளிக் பண்ணிட்டேன். அட்வர்டைஸ்மெண்ட்டு இப்போ பாருங்கள், ஃபோர்த் ஒன்று கிளிக் பண்ண உடனே வந்துருச்சு பாருங்கள்.
ஒரு நிமிஷம் ஸ்டூடெண்ட்ஸ். இதில் டால்ஃபின் கைடு இருக்குது, elite book, smart maths English medium, okay, Sura books இருக்குது. சரிங்களா? இதில் வந்து அது சுறா கைடு புக்ஸு காமிக்கிறாங்க. பட் சுறா கைடு இல்லைன்னு நினைக்கிறேன். பட் டால்ஃபின் எக்ஸசைஸ் புக்ஸ் இருக்குது, டால்ஃபின் கைடு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு டால்ஃபின் கைடை வந்து நான் டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். சரியா? PDFடவுன்லோடு இங்கே இதை கொடுத்தமாகும், அது டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. சரிங்களா? இப்போ வந்து சுறா கைடு வந்து தமிழ் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து வேறு இதில் பார்க்கலாம். இன்னும் அந்த டவுன்லோட் ஆயிடுச்சு. அந்த டவுன்லோட் ஆனதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? எல்லா சப்ஜெக்டோடும் இருக்குது பாருங்கள். Science English medium, latest guide notes, Sura books இருக்குது பாருங்கள். புக்ஸு இந்த சுறா புக்ஸ் இங்கிலீஷ் மீடியம் இங்கே இருக்குது பாருங்கள். கீழே ready syllabus Sura guides Tamil medium கீழே இந்த இடத்துல நீங்கள் இதை கொஞ்சம் தேடி பார்த்தா கிடைக்கும் நம்மளுக்கு. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? தேடி பார்த்தா கட்டாயம் கிடைக்கும். இது டவுன்லோட் ஆயிடுச்சு இந்த சுறா டால்பின் கைடு. இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வந்திருக்கு பாருங்கள், ஃபுல் கைடு வந்துருச்சு. டோட்டல் 53 பேஜஸ்ஸு. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இதுமாரி நீங்கள் வந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ஒரு கைடு. இது ஒரு உங்களுக்கு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ, எந்த சப்ஜெக்ட் வேணுமோ எடுத்து படிக்கலாம். இது தமிழ். இப்போ வந்து உங்களுக்கு வந்து வேறு சப்ஜெக்ட்டை நான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், சுறா கைடு இருக்குது. இப்போ நான் பேக் போகிறேன். பேக் போயிட்டு துசுரா செகண்ட் பார்க்கலாம் நம்ம. பாருங்க, இங்கிலீஷ் கைட்ஸில் டால்பின் கைடு இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் சுறா கைடு இருக்குதுன்னு பார்த்து பார்த்தா மூணாவது third one Sura guides Sura publications English medium download, அதை கொடுத்துட்டோம். இருங்க, நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. இது அதே மாதிரி தான் ஓப்பன் ஆகுது. சரிங்களா? இதில் வந்து வேறு வேறு இதெல்லாம் இருக்குது. சுறா கைட்ஸ் டவுன்லோட் பண்ண நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் நீங்கள் கீழே வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கைட்ஸ் கிடச்சிரும். சரிங்களா? இது அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து எடுத்து விட்டுருங்க. டவுன்லோட் ஆயிடுச்சு நம்மளுக்கு. சரிங்களா? சுறாவின் கணக்கு மேக்ஸ் பாருங்கள், வந்துருச்சா? அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் உங்கள் படிப்புக்காக. இதே மாதிரி தமிழ் இப்போ மேக்ஸு நான் மேக்ஸ் அண்டு தமிழ் உங்களுக்கு நான் டவுன்லோட் பண்ணி காமிச்சேன். இதே மாதிரி நீங்கள் English, science, social science download பண்ணிக்கங்க ஸ்டூடெண்ட்ஸ். இதை பண்ணிவிட்டு நீங்கள் நோட்ஸ் இல்லைன்னு நினைக்க தேவையில்லை. நீங்கள் வந்து கையில் மொபைலை வச்சு கூட நீங்கள் படிக்கலாம். சுறா புக்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேறு புக்கு வேண்டாலும் புக்கும் கிடச்சிறதில்லை. ஆன்லைனில் கிடைக்காத எந்த இதுவுமே இல்லை. உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். ஸ்டடி மெட்டீரியல்ஸ்னால் கொஸ்டின் பேங்க் கிடைக்கும், நோட்ஸ் கிடைக்கும், இம்பார்ட்டன்ட் எல்லாமே கிடைக்கும், பழைய கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்ம வந்து ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் வேறு ஏதாவது வீடியோ வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay students, thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது TN study guide.